காலங்களையும் நேரங்களையும் வகைப்படுத்தி அவற்றை முறையாக நெறிப்படுத்தி எல்லா உயிர்களையும் செம்மையாக ஆண்டு நடத்தும் ஆற்றலின் ஆண்டவரே, இப்புதிய விடியலின் போது உமது ஆசீரோடு புதிதாய் பிறந்திருக்கும் ஜூன் மாதத்திற்காகவும் உமக்கு நன்றி நவல்கின்றோம். கடந்த மாதம் முழுவதும் இடைவிடாமல் எம்மை பேணி காத்த உமது உபகாரங்களை எண்ணி உமக்கு நன்றி பாமாலைகளை சூட்டுகின்றோம். இதோ இப்புதிய மாதத்தின் துவக்கத்திலே உம்முடைய தெய்வீக வல்லமையாலும் கொடைகளாலும் எம் ஒவ்வொருவரையும் பரிபூரணமாக நிரப்பியருளும். கடந்த மாதத்தில் நாங்கள் நிறைவேற்ற முடியாத கடமைகளை இம்மாதத்தில் புத்துணர்வோடும் புதிய உத்வேகத்தோடும் நாங்கள் நிறைவேற்றிட அருள் கூறும். இம்மாதத்தில் நாங்கள் செய்து முடிக்க நினைக்கும் காரியங்கள் உமக்கு உகந்தவைகளாக இருக்கும் பட்சத்தில் அவற்றை விரைவாய் செய்து முடிக்க உமது கிருபையை பொழிந்தருளும். வல்லமையுள்ள தேவனே, எம் குடும்பம், பிள்ளைகள், நண்பர்கள், உறவினர்கள், நலம் விரும்பிகளின் உண்மையான இறைவேண்டல்களுக்கு செவிசாய்த்து அவர்கள் கேட்ட வரம் தாரும். இம்மாதத்திலே மீண்டும் துவங்கும் அனைத்து கல்வி நிறுவனங்கள், அலுவலகங்கள் செவ்வனே செயல்படவும் அவர் தம் இலக்குகளை உமது ஆசீர்வாதத்தோடு இலகுவாக எட்டவும் அனைவரையும் உமது அருளாசீரால் நிரப்பியருளும். இம்மாதத்தின் ஒவ்வொரு செயல்பாட்டையும் தூய ஆவியாரின் திருக்கரங்களில் ஒப்புவித்து ஜெபிக்கின்றோம். அவர் தாமே இம்மாதம் முழுவதும் எங்களை இடைவிடாது வழிநடத்தும்படியாக இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.